ஸோ கடன் வந்து எப்போ தீரும் அப்படிங்கிறதுக்கு எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ எனக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்லைனா வந்து எப்போ எனக்கு வந்து வர வேண்டிய காசு ரொம்ப நாளாக தங்கிட்டு இருக்கு ஒரு இடத்துல, அது எப்போ வரும் இப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டிங்கன்னா செவ்வாய் ஹோரை சனி ஹோரை இந்த ரெண்டு ஹோரையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. 1 லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டியவங்களுக்கு இந்த 11 ரூபாய் கொண்டு போய் நம்ம கொடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதா நினச்சி சித்தர்கள் தான் இந்த ஹோரைகள்லாம் வந்து உருவாக்கி இருக்கு. என்ன 11 ரூபாய் எடுத்து வச்சா எப்படி கடன் அடையும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காம. அனைவருக்கும் வணக்கம். ஒரு கன்சல்டேஷனுக்காக இப்போ வரக்கூடிய நிறைய பேர் எடுத்த உடனே அவங்க சொல்லக்கூடியது எனக்கு வந்து கடன் ரொம்ப நிறைய இருக்கு. ஸோ ஒருத்தங்க வந்து இப்போ கடன் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து கடன் எப்போ தீரும் அப்படிங்கிறத நீங்கள் தேடாம எப்போ எனக்கு இன்கம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தேடணும். ஸோ உங்கள் ஜாதகப்படி சில கிரக நிலைகள் வந்து வரும்போது கண்டிப்பாக இன்கம் வரக்கூடிய ஒரு பீரியட் அப்படின்றது எதுன்றதை உங்கள் astrologer யாராக இருந்தாலுமே கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. ஸோ இந்த பயிற்சி அப்பா உனக்கு இந்த நாள்லேருந்து இத்தனை மாதத்துக்குள்ளே கொஞ்சம் வர வேண்டிய அமௌண்ட்லாம் வந்து வரும், எங்கேயாவது தடைப்பட்டு போனது அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ப்ரமோஷனுக்கு முயற்சி பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த நேரத்தில் வந்து சாத்தியமாகும் இப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கடன் வந்து எப்போ தீரும் அப்படிங்கிறதுக்கு எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ எனக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இல்லைனா வந்து எப்போ எனக்கு வந்து வர வேண்டிய காசு ரொம்ப நாளாக தங்கிட்டு இருக்கு ஒரு இடத்துல, அது எப்போ வரும் இப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக அதுல இருந்து ஒரு ரெமடி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து கடன் இருக்குங்க. ஸோ அதுலேருந்து நான் எப்படி வெளியே வரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு உங்கள் இன்கம் வந்து எப்போ அதிகமாக வரும் அப்படின்ற பீரியட் வந்து உங்கள் astrologer கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. அண்ட் அந்த டைமுக்கு ஒரு இப்போ நீங்கள் ஒரு 1 lakh ஒருத்தங்க கிட்ட வாங்கியிருக்கிறீங்க, அந்த 1 lakh வந்து ரீபேமெண்ட் நீங்கள் பண்ணணும். ஸோ உங்ககிட்ட வந்து இப்போ அவ்வளோ பணம் வந்து இல்லை, எனக்கு வந்து மந்த்லி வரக்கூடியதில் என்னால் வந்து ஒரு 100 ருபி நான் எடுத்து வைக்கிறதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க முதல்ல ஒரு 11 ருபி எடுத்து வைங்க. இதை எப்போ எடுத்து வைக்கணும் அப்படின்னா நான் போன ஒரு வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஹோரைகள் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் வந்து லைஃப்ல ப்ளே பண்ணுது அப்படின்னு. ஸோ செவ்வாய் ஹோரை சனி ஹோரை இந்த ரெண்டு ஹோரையும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதில் செவ்வாய் ஹோரையை வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சனி ஹோரையுமே வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்துட்டு இருக்கு. நீங்கள் யாராவது ஒருத்தவங்களுக்கு கடனை வந்து திரும்பி நீங்கள் கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த செவ்வாய் ஹோரை வந்து ஒவ்வொரு நாள்லையுமே வந்து 4 முறை வருதுங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ஹோரா சார்ட்டில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து அப்படிலாம் எனக்கு ரொம்ப பார்க்குறது எனக்கு அவ்வளோ தெரியாதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ செவ்வாய் ஹோரையில் உங்களால் வந்து 11 ரூபாய் தான் உங்கள் கையில் இருக்குது, அதை நீங்கள் வந்து எடுத்து வச்சிடுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கவர்லையோ இல்லைனா வந்து ஏதாவது ஒரு உண்டியல் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை ஏதோ ஒரு பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் 1 லட்ச ரூபாய் கொடுக்க வேண்டியவங்களுக்கு இந்த 11 ரூபாய் கொண்டு போய் நம்ம கொடுக்க முடியாது இந்தாங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதா நினச்சி ஒரு பாக்ஸ்லையோ ஒரு கவர்லையோ நீங்கள் அந்த 11 ரூபாயை வந்து போட்டுருங்க.
அந்த காசை எக்காரணத்து கொண்டு திரும்ப எடுக்கக்கூடாது. நீங்க அதை அவர்கிட்ட கொடுத்துட்டதா மனப்பூர்வமா நீங்க வந்து நம்பணும். அதுக்கு அடுத்ததா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மாசங்கள்ல எப்ப எப்பெல்லாம் அந்த செவ்வாய் ஹோரையில காசு வருதோ அது எல்லாத்தையுமே வந்து உள்ள போட்டு போட்டு வைங்க. நீங்க நார்மலா ஒரு கடனை அடைக்கிறதுக்கு ஆகக்கூடிய பீரியடும் இந்த மாதிரி அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்கணும்னு செவ்வாய் ஹோரையில நீங்க காசு சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பீரியடும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு சேஞ்ச் வந்து இருக்கும். இந்த செவ்வாய் ஹோரையை பத்தி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். சித்தர்கள் தான் இந்த ஹோரைகள்லாம் வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அதோடைய அர்த்தம் வந்து நிறையவே தெரியும் அப்படின்ற மாதிரியும் நிறைய பதிவுகள் இருக்குது, நிறைய புத்தகங்களையும் இது வருது. ஸோ நீங்களும் வந்து நிறைய படிச்சிருப்பீங்க. நான் படித்த விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இது நான் படிச்சது மட்டும் இல்லை, இதை வந்து நான் அப்ளை பண்ணியும் பார்த்துருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு ஹோரைக்குமே வந்து ஒவ்வொரு பலன்கள் அப்படின்றது இருக்குங்க. நம்ம இப்போ வந்து இந்த கடன் பிரச்சனையால எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வந்து எப்போதான் அதுல இருந்து வெளியே வருவேன் அப்படின்ற அளவு ரொம்ப இந்த கடனால பாதிக்கப்பட்டவங்களுக்கான ஒரு தீர்வா இந்த செவ்வாய் ஓரை வந்து இருக்கும். ஸோ இதை வந்து ஓகே ஏதோ ஒரு கண்டென்ட் ஏதோ ஒரு யூடியூப்ல வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி நினைக்காம நீங்க வந்து என்ன 11 ரூபாய் எடுத்து வச்சா எப்படி கடன் அடையும் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து நினைக்காம முழு நம்பிக்கையோட காசை வந்து நீங்க சேர்க்க ஆரம்பிங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருப்பீங்க இல்லையா, ஃபைனலா அந்த அமௌண்ட்டை கொண்டு போய் அந்த யார் அந்த கடன் கொடுத்துருக்குறாங்களோ அவங்கள்ட்ட கொடுக்குறதும் இந்த செவ்வாய் ஹோரையா வந்து பார்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். சீக்கிரத்துல உங்களுடைய கடன் அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்க. இல்ல என்னோட ஃப்ரெண்டு இல்ல என்னோட ஃபேமிலி மெம்பர்ல யாராவது ஒருத்தவங்க ரொம்ப கடனால கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இதே விஷயத்த வந்து சொல்லி அவங்கள எது செய்ய சொல்லுங்க. இது மூலமா வந்து பயனடைஞ்சவங்க அப்படின்றதும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து இதை யூஸ் பண்ணி கண்டிப்பா உங்க லைஃப்லயும் வந்து அந்த பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து இனிமே வராம இருக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.